ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். சம்மர் லீவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு கொடுங்க. வெஜிடபிள் வந்து நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது போல் செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். ஸோ பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இது கூடவே கடலை மாவு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டு இது கூடவே அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாய் தூள் தான், காஷ்மீரி சில்லி பவுடர் கிடையாது. காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா எல்லாமே கட்டிகளாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல ஒரு டைம் இது போல் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வடை எல்லாம் தட்டி எடுக்கிறோம் பாருங்கள், அது போல் இருக்கணும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கிற விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி விட்டு இதுக்கு பிசைஞ்சிக்க வேணாம், இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இது போல் சின்ன சின்ன வடைகளாக தட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் சின்ன சின்னதாக உருண்டைகளாகவும் பிடிச்சி போட்டுக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.